Hi friends, நம்ம இப்போ மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் பார்ப்போம். தக்காளி, சின்ன வெங்காயம், மல்லி, தயிர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் வத்தல் ஒரு பத்து வத்தல், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஹாட் வாட்டர் ஊற்றி மஞ்சத்தூள். அடுத்து மட்டனை ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், உப்பு போட்டிருக்கேன். எண்ணெய் தேவையான எண்ணெய். இப்போது நம்ம மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதான் நம்ம மசாலா யூஸ் பண்ண போகிறோம். நான் மட்டன் வேக வச்ச குக்கரையே எடுத்து வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. சட்டி காயவும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு நான் போடலை, சோம்பு இல்லை, கொஞ்சம் நீங்கள் சோம்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்ததை போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துப்போம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துப்போம். மூடி போட்டுக்கோங்க. அப்போ தான் தக்காளி வந்து தோல் பிரிஞ்சு நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இப்போது மல்லிச்செடி போட்டுப்போம். மல்லி, புதினா ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே சேர்த்துட்டோம்னா அந்த வாசம் வந்து நல்லா பிரியாணியில் இறங்கியிருக்கும். அதனால தான் நான் இப்போயே போட்டுறேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்படி சேருங்க.
வெங்காயத்தோடு சேர்த்தோம்னா சட்டி சீக்கிரமாக கருகிரும். இதுனா தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு வாசம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி எடுத்த இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் நீங்கள் சிக்கன் பிரியாணியும் செய்யலாம். இப்போ வந்து நம்ம வதக்கிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம தை தயிர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். பாதி பாக்கெட் ஊற்றிக்கோங்க. நம்ம செய்கிற சாப்பாடு வந்து நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் ஆல்ரெடி நல்லா ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்தால் தான் நமக்கு வந்து பிரியாணியில் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேகாத மாதிரி தெரியும். நான் மட்டன் வேக வச்சு எடுத்த தண்ணியை தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்த அரிசியை சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணும் போதே நீங்கள் வந்து அரிசி ஊற வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து உப்பு வந்து நல்லா கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும் நாக்கில் வைக்கும் போது. அப்போ தான் வந்து பிரியாணி வெந்து எடுக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் உப்பு தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம குக்கரை மூடி மூணு விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் வந்த பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த கலர் பொடி அதெல்லாம் சேர்க்கவே இல்லை, மஞ்சத்தூள் மட்டும்தான். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்க தான் சாப்பிட்டு பார்க்குறாங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய you YouTube சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போட்டு போடுற ஒவ்வொரு ரெசிப்பியும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோம்மேடு சாக்லேட் ப்ரௌனி கேக் எது வேணாலும் எனக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you friends.